குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹே அவதூதாய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. நாமதாரகன் சித்த முனிவரிடம், ஐயா, ஸ்ரீ குருவின் வரலாறு கேட்க கேட்க இன்னமும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் மிகையாக உள்ளது. தயவு கூர்ந்து மேலும் நடந்ததை கூறுங்கள் என்று வேண்டினான். அதற்கு சித்தயோகி, மகனே, உன்னை போன்ற குரு பக்தன் கேட்பவனுக்கு கிடைத்ததினாலே குரு சரித்திரம் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. ஸ்ரீகுருவின் மகிமையை கேட்டு செல்வந்தர்களான பக்தர்கள் கானகாபுரம் வந்து குருவை தரிசித்து அவருக்கு பிக்ஷை அளித்து அந்த ஊரில் இருக்கும் பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்து வைத்தார்கள். ஒரு நாள் காஷ்யப கோத்திரமுடைய பாஸ்கர சர்மா என்ற ஏழை பிராமணர் தன்னுடன் மூன்று பேருக்கு வழங்கக்கூடிய அளவு உணவுப் பொருட்களை கொண்டு அன்னதானம் செய்ய அங்கு வந்து ஸ்ரீகுருவை பார்த்து வணங்கினார். ஆனால் அன்று வேறொருவரின் அன்னதானம் நடந்ததினால் அன்று இவரும் அங்கு சென்று சாப்பிட்டார். இப்படி தினமும் நடக்கும் அன்னதானத்தில் சாப்பிட்டுக் கொண்டு மூன்று மாத காலம் கடந்தது. அந்த மடத்தில் இருக்கும் மற்றவர்கள் இவர் அன்னதானம் செய்வதற்காக கொண்டு வந்த பொருட்களை பார்த்து அவரிடம், ஏனையா, பேருக்கு அன்னதானம் செய்வது போல் வந்து இங்கே நன்றாக சாப்பிட்டு உடலை பெருக்கிக் கொண்டாய். நீ கொண்டு வந்த அரிசி பருப்பு மற்றவை ஸ்ரீகுருவுக்கே போதாது, மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி அன்னதானம் செய்வாய் என்று ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை கேட்ட பாஸ்கர சர்மா, தன்னால் முடிந்ததை கொண்டு வந்தேன், என் ஏழைத்தனத்தினால் எல்லோருக்கும் அன்னதானம் செய்ய முடியவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்தார். சகலமும் அறிந்த ஸ்ரீகுரு பாஸ்கர சர்மா படும் வேதனையை தெரிந்து கொண்டு பாஸ்கர சர்மாவை அழைத்து, அப்பனே, நாளை நீ இங்கு சமைத்து எங்களுக்கு பிக்ஷை அளித்து இந்த ஊரில் உள்ள எல்லோருக்கும் அன்னதானம் செய் என்று கட்டளையிட்டார். சுவாமி சொன்னதை ஏற்றுக்கொண்டு மறுநாள் விடியற் காலையில் எழுந்து நீராடி அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு தயிர் நெய் வாங்கிக் கொண்டு சமையல் செய்ய ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் வேறொரு பிராமணர் வந்து, சுவாமி, இன்று என் வீட்டில் நீங்களும் உங்கள் சீடர்களும் பிக்ஷை பெற்றுக் கொள்ள வரவேண்டும் என்று வேண்டினான். இதற்கு சுவாமி, இன்று பாஸ்கர சர்மாவின் பிக்ஷைதான் பெறுவோம், நீங்கள் நாளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அதற்கு அவரும் அங்கே உள்ளவர்களும், பாஸ்கர சர்மா செய்யும் சாப்பாடு ஒவ்வொருவருக்கு ஒரு சோறுதானே வரும், நாமெல்லாம் இன்று அவரவர் வீட்டில்தான் சாப்பிட வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். இதை அறிந்த ஸ்ரீ குரு, நீங்கள் எல்லோரும் இன்று சாப்பாட்டிற்காக வேறெங்கும் செல்ல வேண்டாம், நீங்கள் உங்கள் மனைவி, மக்கள், உங்கள் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்களுடன் வந்து இந்த மடத்திலே சாப்பிட வேண்டும்.
ஆகையால் நீங்கள் எல்லோரும் நீராடி வாருங்கள் என்று சொன்னார். அவர்கள் ஒருவரின் முகம் ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டு, இவன் கொண்டு வந்தது ஒரு படி அரிசி, அதற்கு தகுந்த பருப்பு வகையறாக்கள், இதை எத்தனை பேர் சாப்பிட முடியும், இன்று நமக்கு பட்டினிதான் என்று சொல்லிக்கொண்டு குளிக்கச் சென்று விட்டார்கள். குருமூர்த்தி பாஸ்கர சர்மாவை கூப்பிட்டு, இன்று நிறைய பிராமணர்கள் வருவார்கள், சீக்கிரமாக உணவை தயார் செய் என்றார். பாஸ்கர சர்மா உணவு தயாராகிவிட்டது என்று பதிலளித்தார். அப்படி என்றால் நீ நதிக்கரைக்கு சென்று பிராமணர்களிடம் உணவு தயாராகிவிட்டது, குருவின் ஆணைப்படி நீங்கள் எல்லோரும் உணவு உட்கொள்ள வாருங்கள் என்று அழைத்து வா என்று கூறினார். பாஸ்கர சர்மா குரு கூறியது போல் நதிக்கரைக்கு சென்று அங்குள்ள பிராமணர்களை அழைத்தார். அதற்கு அவர்கள் சிரித்து, ஏனையா, இன்று நீ சாப்பாடு போட்டது மாதிரி நாங்கள் சாப்பிட்டது போல் வைத்துக் கொள்கிறோம். நீர் கொண்டு வந்த ஒரு படி அரிசி எத்தனை பேருக்கு வரும்? ஆகையால் நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு போய் சாப்பிடுவோம் என்று ஏளனம் செய்தார்கள். பாஸ்கர சர்மா குருவிடம் அவர்கள் வர மறுத்துவிட்டார்கள், நீங்களாவது பிச்சை செய்ய வாருங்கள் என்று வேண்டினார். ஸ்ரீ குரு, நாங்கள் பிராமணர்கள், எல்லோருடன் தான் பிச்சை செய்வோம், நான் தனியாக பிச்சை செய்ய மாட்டேன் என்றார். குருவின் வாக்கு பொய்யாகாது என்று எண்ணி, சுவாமி, நான் என்ன செய்வது? நான் அழைத்தும் அவர்கள் வரவில்லை என்றார். சுவாமி தன் சீடன் ஒருவனை நதிக்கரைக்குச் சென்று பிராமணர்களை எல்லாம் உடனே மடத்தில் சாப்பிட அழைத்து வா என்றார். அவன் நதிக்கரைக்குச் சென்று குருமூர்த்தியின் ஆணையை அவர்களுக்குச் சொல்லி அவர்களை மடத்துக்கு அழைத்து வந்தார். அப்பொழுது குரு அவர்கள் பிராமணரிடம் இவர்களை எல்லாம் குடும்பத்தாருடன் வந்து சாப்பிட வேண்டும் என்று அழைக்கச் சொன்னதற்கு அவர் அப்படியே செய்தார். அங்கு வந்தவர்கள் எல்லோரும், நீ செய்த உணவு ஒவ்வொருவருக்கு ஒரு சாதம் கூட வராது, உனக்கு எங்களை இப்படி அழைக்க வெட்கமாக இல்லையா என்று மறுபடியும் ஏளனம் செய்தார்கள். அங்குள்ள வயதானவர்கள் மட்டும் அவர் என்ன செய்வார், ஸ்ரீகுருவின் கட்டளைப்படி செய்கிறார், இதில் அவர் தவறேதும் இல்லை என்றார்கள். பாஸ்கர சர்மா இலைகளை போட்டு எல்லோரையும் உட்காரச் சொல்லி ஸ்ரீகுருவுக்கு ஆறு விதமான பூஜைகளை செய்து பாதங்களை தொட்டு வணங்கி பிக்ஷைக்கு அழைத்தார். அப்பொழுது ஸ்ரீகுரு அவனிடம் தன் மேலிருந்த வஸ்திரத்தை கொடுத்து அதை இந்த உணவு பாத்திரங்கள் மேல் மூடி வைத்து துணியை எடுக்காமல் உணவை பரிமாறச் சொல்லி கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து தெளித்தார். பிறகு பாஸ்கர சர்மாவும் இன்னும் சிலர் தட்டுக்கள் எடுத்து துணியின் கீழிருந்து சாப்பாட்டையும் மற்றவற்றையும் எடுத்து எல்லோருக்கும் பரிமாறினார்கள். முதலில் ஸ்ரீகுரு ஆபோஷணம் செய்து உணவு சாப்பிட ஆரம்பித்தார். பாஸ்கர சர்மா ஒவ்வொருவரிடமும் சென்று என்ன வேண்டுமோ கேட்டு கேட்டு பரிமாறினார். எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு இதை போல் முன்பு எப்பொழுதும் சாப்பிடவில்லை என்று நினைத்துக் கொண்டு தாம்பூலம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். பிறகு ஸ்ரீ குரு ஊரில் உள்ள மற்றவர்களை எல்லோரையும் அழைத்து சாப்பிடச் சொன்னார். பாஸ்கர சர்மா அதே போல் எல்லோரையும் அழைத்து வந்து அனைவருக்கும் உணவு அளித்து மரியாதை செய்து ஊரில் சாப்பிட யாரும் இல்லை என்று தெரிந்து கொண்டு அவரும் மற்றும் உணவு பரிமாறியவர்களும் சாப்பிட்டார்கள். பிறகு ஸ்ரீகுரு பாத்திரங்கள் மேலிருந்த துணியை எடுக்கச் சொன்னார். துணி எடுத்து பார்த்த பொழுது அவர் செய்த உணவு முழுவதும் அப்படியே இருந்ததை குருவிடம் சொன்னார். ஸ்ரீகுரு, அதை பீமா நதியில் போடுங்கள், தண்ணீரில் இருக்கும் பிராணிகள் எல்லாம் சாப்பிடட்டும் என்று கூறினார். அவரும் அப்படியே செய்து ஸ்ரீகுருவை வணங்கி ஏழையான தனக்கு நாலாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்து வைத்த பாக்கியத்தை அளித்ததற்கு நன்றி தெரிவித்தார். ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் சிறிது உணவை வைத்து நாலாயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த ஸ்ரீகுருவின் லீலையைக் கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். ஸ்ரீகுரு சாட்சாத் அந்த அன்னபூர்ணேஸ்வரிதான். அவரின் அருளை பெற்றவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது என்று எண்ணினார்கள். அப்பொழுது பாஸ்கர சர்மாவை சகல செல்வத்துடன் ஆனந்தமாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்து வீட்டுக்கு அனுப்பினார். இந்த லீலையினால் ஸ்ரீகுருவின் மகிமை நாலா திக்குகளுக்கும் பரவிற்று. அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.